எந்த விதமான இயற்கை வளமுமே இல்லாமல் இருந்த ஒரு சிறிய தீவு. அந்த தீவானது இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற செழிப்பான நாடுகளில் ஒன்றாக வளர்ந்திருக்கின்றது. அப்படி அந்த தீவினை செழிப்பான நாடுகளில் ஒன்றாக வளர்த்தெடுத்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஒரே ஒரு நபர் தான், அவர் தான் லீ குவான்ஜு. அந்த லீ குவான்ஜுவுக்கு பக்கபலமாக துணையாக இருந்த நபர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சின்னத்தம்பி ராஜரட்னம், ஒரு தமிழர். இவர் தான் இன்றைக்கு இந்த Singapore ஆனது இந்த நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொன்னா லீ குவான்ஜு எவ்வளவுக்கு முக்கியமான காரணமா இருந்தாரோ அதே மாதிரி அந்த லீ குவான்ஜுவுக்கு பக்கபலமாக துணையாக ஆலோசகராக இருந்த முக்கியமான ஒரு நபர் தான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சின்னத்தம்பி ராஜரட்னம். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க சின்னத்தம்பி ராஜரட்னத்தை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ திறந்து பாருங்க. ரைட், எங்களுடைய யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், இப்ப சமீப காலமாக நிறைய Tamil அரசியல்வாதிகள், சின்னத்தம்பி ராஜரட்னமும் ஒரு Tamil அரசியல்வாதி தான். நிறைய Tamil அரசியல்வாதிகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தற்பொழுது இருக்கிற நிறைய Tamil அரசியல்வாதிகளை பார்த்தோம்னு சொன்னா நிறைய ஆஹ் விஷயங்களை வந்து செஞ்சுன்னு வராங்க. நிறைய மக்களுக்கு தேவையான விஷயங்களையும் ஒரு சில அரசியல்வாதிகள் செஞ்சு தான் வராங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகள் பார்த்தோம்னு சொன்னா தேவையில்லாத நிறைய விஷயங்களை எல்லாம் செஞ்சுன்னு வர்றதை வந்து நாங்க சமூக வலைத்தளங்களூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆஹ் Tamil மக்களை பற்றி இழிவாக கதைக்கிறது, ஆஹ் பொது வழிகளில் தகாத வார்த்தைகளை பாவிச்சு கதைக்கிறது, Tamil இளைஞர்களை பற்றி தரக்குறைவாக கதைக்கிறது, ஆஹ் இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி மாறி மாறி கதைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் சமூக வலைத்தளத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரீசெண்டாகவே பார்த்தோம்னு சொன்னா ஒரு Tamil அரசியல்வாதி ஒருவர் ஐரோப்பாவில் இருக்கிற மக்களை பற்றி ஒரு சில தவறான விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தது நாங்கள் சமூக வலைத்தளத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு அவர் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தார். தான் வந்து எல்லாரையும் ஐரோப்பாவில் இருக்கிற எல்லாரையும் சேர்த்து சொல்லல, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூக வலைத்தளத்துல இருக்கிற அந்த குரூப்ல இருக்கிற அந்த நபர்களை பற்றி மட்டுமே நான் சொன்னேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னா, ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அநியாயம் நடக்குன்னு சொன்னா முதலாவதாக கண்ணீர் விடுறது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிற எங்களுடைய சொந்தங்கள், எங்களுடைய தமிழர்கள், எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய அண்ணாக்கள் அக்காக்கள் தான் முதலாவதாக கண்ணீர் விடுறது. ஈழத்தமிழர்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் முதலாவதாக செய்ய முன்வாரதும் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஐரோப்பிய நாடுகளையும் புலம்பெயர் தேசங்களையும் இருக்கிற எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய உறவுகள். அப்படி எங்களுடைய சகோதரங்கள் எங்களுடைய உறவுகளை பற்றி தரக்குறைவாக ஒரு சில அரசியல்வாதிகள் சமூக வலைத்தளத்துல தங்களுடைய மார்க்கெட்டிங்குக்காக, தங்களுடைய தங்களை வந்து பிரபலியப்படுத்துறதுக்காக, தாங்க வந்து ஏதாவது ஒரு இப்ப மார்க்கெட்டிங்ல வந்து ரெண்டு டைப்ல இருக்கு. ஒண்ணு வந்து பாசிட்டிவா மார்க்கெட்டிங் செய்யற ஒரு வகை ஒன்று இருக்குது, இன்னொன்று நெகட்டிவா செய்யற ஒரு வகை ஒன்று இருக்குது. பாசிட்டிவா செய்யற வகையை பார்த்தோம்னு சொன்னா ஸ்லோவா தான் பிக்கப் ஆகும், ஸ்லோவா தான் சந்தையில வந்து அந்த பொருளுக்குரிய டிமாண்ட் வந்து வரும். அதே பார்த்தோம்னு சொன்னா நெகட்டிவாக ஒரு சில மார்க்கெட்டிங் முறைகளை பாவிச்சு அந்த பொருளை வந்து பிரபல்யப்படுத்துறது. அதாவது நெகட்டிவான விஷயம் வந்து அந்த பொருளை பற்றி பரவும். ஆனா அதே இன்டிரெக்டா பார்த்தோம்னு சொன்னா அந்த பொருளுக்கான டிமாண்ட் வந்து கூடும். அந்த பொருள் வந்து அதிகமாக சந்தையில புழக்கத்துக்கு வரும், அதிகமாக அந்த பொருளை பற்றி சந்தையில கதைப்பாங்க. அப்படி ஒரு விஷயம் வந்து மார்க்கெட்டிங்ல இருக்குது. இப்ப இந்த அரசியல்வாதியை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவருக்கு அரசியல் வந்து எவ்வளவுத்துக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியல, ஆனா மார்க்கெட்டிங் வந்து நல்லா தெரிஞ்சிருக்குது. அவர் வந்து தன்னை வந்து ஒரு பிராண்டா, தன்னை வந்து ஒரு டிமாண்ட் இருக்கிற ஒரு பிராண்டா, தன்னை வந்து பிரபல்யப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா வந்து மாத்துறதுக்கு வந்து அவர் வந்து மார்க்கெட்டிங், குறிப்பாக நெகட்டிவ் மார்க்கெட்டிங், ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமா கதைக்கிறது, ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை கதைக்கிறது, தெரிஞ்சு கொண்டே சில சர்ச்சையான விஷயங்கள் செய்கிறது, இப்படியான விஷயங்களை பாவிச்சு அவர் வந்து தன்னை வந்து பிரபலப்படுத்தக்கூடிய மாதிரி தன்னுடைய வளர்ச்சி பாதையை வந்து அமைச்சு கொண்டு போறாரு. அது வந்து அவர்கிட்ட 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 பிரச்சனை. அதை பற்றி நாங்கள் இந்த வீடியோ வந்து நாங்கள் கதைக்க போறதில்லை. அவரை பற்றி கதைக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. அவரை பற்றியே நாங்கள் தொடர்ந்து கதைச்சு கொண்டு இருக்கல. அவருக்கு தான் வேற வேலையில். அவர் வந்து தன்னை பிரபலப்படுத்துறதுக்காக அப்படி சில விஷயங்களை செஞ்சு போறதுக்காக நாமளும் வந்து அப்படி கதைச்சு கொண்டு போயிடாது. நாம இன்றைக்கு இந்த வீடியோல வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி, யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தமிழர், Singapore இன் வளர்ச்சிக்கு மிக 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 முக்கியமான ஒரு நபராக இருந்திருக்கிறார். லீ குவான் யூவுக்கு பக்க பலமாக இருந்த ஒரு தமிழர், அவரை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். ரைட், லீ குவான் யூவை பற்றி பார்க்கணும்னு சொன்னா நாங்க வந்து Singapore ஐ பற்றி வரலாறை வந்து கொஞ்சம் முன்னுக்கு பார்க்க வேண்டியிருக்கு. ஷோர்ட்டாவே பார்ப்போம். என்னன்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில பார்த்தோம்னு சொன்னா பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் Singapore ஐ ஆட்சி செய்த டைம்ல Singapore வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வணிக தளமாக மாறியது. ஏன்னு சொன்னா Singapore ல இருந்த அந்த துறைமுகத்தால Singapore ஆனது ஒரு மிகச்சிறந்த ஒரு வணிக தளமாக மாறியது. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாம் உலக போருக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா ஜப்பான் வந்து Singapore ஐ வந்து கைப்பற்றாங்க. அதுக்கு பிறகு ஜப்பான் Singapore மக்களை கொன்று குவிச்சாங்க. Singapore ல வந்து நிறைய அநியாயங்கள் செஞ்சாங்க. Singapore மக்களை வந்து சித்திரவதை செஞ்சாங்க. இப்ப Singapore ல வந்து எந்த எந்த மக்கள் இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா சீனர்கள் அதிகமாக இருந்தார்கள். எதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவிலிருந்து போன தமிழர்கள் அதிகமாக இருந்தார்கள், இலங்கையிலிருந்து போன தமிழர்கள் அதிகமாக இருந்தார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து Singapore ல இருந்தார்கள். ஆனா சீனர்கள் தான் மெஜாரிட்டியா இருந்தாங்க, சீனர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். ரெண்டாம் உலக போர் டைம்ல ஜப்பான்ல வந்து இந்த அணுகுண்டு போட்ட பிறகு ஜப்பான் வந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு தன்னுடைய எதிரிகளிடம் வந்து சரணடைகிறாங்க. அதே மாதிரி Singapore ல இருந்தும் ஜப்பான் வந்து வெளியால போறாங்க. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா பிரிட்டிஷ் திரும்பவும் Singapore க்கு வராங்க. திரும்பவும் பிரிட்டிஷ் வந்து Singapore ல வந்து Singapore ஐ ஆள்றாங்க. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு லீ குவான் you Singapore ல பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டின்னு சொல்லி ஒரு கட்சியை வந்து நிறுவுறாங்க. இந்த பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி இந்த கட்சியை வந்து லீ குவான் யூவோட வந்து யார் சேர்ந்து நிறுவுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த சின்னத்தம்பி ராஜரட்னம், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இந்த தமிழர், இந்த Singapore ல இருந்த ஒரு அரசியல்வாதி, இவர் தான் லீ குவான் யூவோட சேர்ந்து இந்த பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி இந்த கட்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நிறுவுறாங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு Singapore பிரிட்டிஷ் இருந்து சுதந்திரம் அடையுது. ஆனா பிரிட்டிஷ்கார பிரிட்டிஷ் ஆட்சி அரசாங்கம் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா Singapore ஐ வந்து அப்படியே விட்டுட்டு போகல. அவங்க அங்க இருக்கும் போதே அங்க வந்து தேர்தலை வைக்கிறாங்க. தேர்தலை வச்சு லீ குவான் you பிரதமர் ஆகுறாரு. அதற்கு பிறகுதான் பிரிட்டிஷ் வந்து Singapore ஐ விட்டு போறாங்க.
Singapore ஐ விட்டு முழுதா முற்று முழுதாக போனார்கள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, Singapore ஐ விட்டு முற்று முழுதாக கூட போகல. Singapore க்கு தேவையான பாதுகாப்பை வந்து பிரிட்டிஷ் ராணுவம் தான் Singapore உடைய கரையோர பகுதிகளை வந்து தொடர்ச்சியாக வழங்கி வந்திருந்தார்கள் Singapore சுதந்திரம் அடைஞ்ச பிறகும் கூட. ரைட். இப்படி பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாம் உலகப் போர், முதலாம் உலகப் போர், இப்படி உலக போரால Singapore ஆனது பெரிய அளவுல வந்து சேதம் அடைஞ்சது. Singapore ல வந்து இயற்கையாக எந்த வளமுமே இல்லை. Singapore வந்து நூற்றுக்கு எண்பது வீதமான எண்பது வீதம் வந்து மிச்ச நாடுகள் தான் நம்பி இருந்தது. அதாவது மிச்ச நாடுகள் இருந்து தான் Singapore க்கு தேவையான விஷயங்களை வந்து Singapore பெற்றுக்கொண்டு இருந்தது. அதனால பார்த்தோம்னு சொன்னா Singapore ல எந்த விதமான வளமுமே இல்லை. Singapore வந்து முற்று முழுதாக நொறுங்கி போயிருந்த ஒரு இடமாக தான் இருந்தது. அப்பதான் லீ குவான் you ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர என்னன்னு சொன்னா, Singapore ஐ வந்து நாம மலேசியாவோட இணைப்போம். மலேசியாவோட இணைச்சோம்னு சொன்னா மலேசியாவில் இருந்து தான் Singapore க்கு குடிநீரே வரும். அந்த அளவுக்கு Singapore வந்து மற்ற நாடுகளிடம் தங்கி இருந்த ஒரு நாடு தான் Singapore. அப்ப மலேசியாவோட நாங்க இணைவோம். மலேசியாவோட நாங்க இணைஞ்சோம்னு சொன்னா எங்களை வந்து திரும்ப வந்து நாங்க ஆஹ் Singapore ஐ வந்து வளர்த்து கொள்ள முடியும், Singapore மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி மலேசியாவோட இணைகிறாங்க. மலேசியாவோட இணைஞ்ச பிறகு ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னா, மலாய் மக்கள் சிங்க மலேசியாவில் இருந்த மக்கள் வந்து பார்த்தோம்னா Singapore ல இருந்த சீனர்களை வந்து ஒரு வேற்று இனத்தவரை தான் பார்க்க வலிக்கிட்டாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு மலாய் மக்களுக்கும் இந்த சீனர்களுக்கும் Singapore மக்களுக்கும் இடையில வந்து இனக்கலவரம் வெடிக்குது. இனக்கலவரம் வந்து பெரிய அளவிலான வன்முறையாக தொடர்ந்து சென்று கொண்டு போகுது. இதனால பார்த்தோம்னு சொன்னா மலாய் அரசு மலேசிய அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த Singapore ஐ வந்து வேணாம், Singapore வந்து எங்களுக்கு வேணாம், Singapore வந்து மலேசியா எப்படி Singapore ஐ பார்த்தாங்கன்னு சொன்னா Singapore ஐ வந்து மலேசியா ஒரு சுமையா தான் பார்த்தாங்க. அதாவது ஒன்றுக்குமே உதவாத ஒரு பிரதேசமா தான் Singapore ஐ வந்து பார்த்தாங்க. அதாவது சரியா சொல்லணும்னு சொன்னா ஒரு குப்பை தொட்டி மாதிரி தான் Singapore ஐ வந்து பார்த்தாங்க மலேசியா. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்துல வாக்கெடுப்பு நடத்துறாங்க. அதாவது Singapore ஐ திரும்ப நாம பிரிச்சு விடுவோம், மலேசியாவுக்கு Singapore வேணாமா சொல்லி ஒரு வாக்கெடுப்பு நடத்துறாங்க. அந்த வாக்கெடுப்புலையும் பார்த்தோம்னு சொன்னா மெஜாரிட்டியான நம்பர்ஸ் நூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள் வந்து கிடைக்குது. Singapore வந்து மலேசியாவுக்கு வேணாம்னு சொல்லி. Singapore மலேசியாவுக்கு வேணும்னு சொல்லி எத்தனை பேர் வாக்களிச்சவங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா யாருமே வந்து வாக்களிக்கல, பூஜ்ஜியம், யாருமே வந்து வாக்களிக்கல. அப்படி மலேசியாவோட பாராளுமன்றத்துல அந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு Singapore ஐ மலேசியாவுக்கு வேணாம்னு சொல்லி Singapore ஐ ஒதுக்கி விடுறாங்க. ரைட். இப்பதான் உண்மையான பிரச்சனையே Singapore க்கு ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொன்னா மலேசியா வந்து Singapore ஐ வேணாம்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. அதாவது ஒன்றுக்குமே உதவாத ஒரு பிரதேசம்னு சொல்லி Singapore ஒதுக்கிட்டாங்க. பிரிட்டிஷ் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப Singapore ல பார்த்தோம்னு சொன்னா எந்த விதமான வளமுமே இல்லை, எந்த விதமான விஷயமும் இல்லை. அப்படி ஒரு ரெண்டாம் உலகப் போர் முதலாம் உலகப் போரால அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. இப்பதான் இந்த லீ குவான் you, இந்த சின்னத்தம்பி ராஜரட்னம், இந்த பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டில இருந்த மெம்பர் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. என்னன்னு சொன்னா Singapore ல என்ன இருக்குது, Singapore ல சரி இல்லாத விஷயத்தை பற்றி நம்ம கவலைப்படுறதை விட இருக்கிற விஷயத்தை வச்சுக்கொண்டு நாம ஏதாவது செய்வோம்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. என்னன்னு சொன்னா Singapore ல பார்த்தோம்னு சொன்னா மக்கள், Singapore ல இருக்கிற சீனர்கள், தமிழர்கள், இந்தியர்கள், இந்த மக்கள் தான் வந்து Singapore ல இருக்கிறாங்க. அவங்க தான் Singapore ஓட வளம். அவங்கள வச்சு கொண்டுதான் நாம Singapore ஐ பில்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இதையும் பார்த்தோம்னு சொன்னா Singapore ல வந்து எந்த விதமான ராணுவமும் இல்லை. Singapore உக்குன்னு சொல்லி சொந்தமாக ராணுவம் இல்லை. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த பிரிட்டிஷ் அரசாங்க ராணுவம் வந்து ஏற்கனவே வந்து Singapore ன்ற கரையோர பகுதிகள் வந்து Singapore உக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டு இருந்தாங்க தானே. அவங்கள வந்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு தொடர்ச்சியாக Singapore உக்கு பாதுகாப்பு வழங்க சொல்லி அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களும் அதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறம் தான் பார்த்தோம்னு சொன்னா லீ குவான் you தலைமையிலான இந்த பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா முதலாவதாக Singapore ல ராணுவத்தை உருவாக்குறாங்க. அதாவது Singapore ல பன்னெண்டு வயசு நிரம்பின இளைஞர்கள் யுவதிகள் வந்து ரெண்டு வருஷமா குறைஞ்ச ரெண்டு வருஷமாக ராணுவத்துல பங்காற்றணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா Singapore ல இந்த இளைஞர்கள் யுவதிகள் போய் Singapore ல ராணுவத்துல போய் சேர்றாங்க. சரி, இந்த Singapore ல ராணுவத்துல சேர்ந்தாலும் இந்த ராணுவத்துக்கு யாரு ட்ரைனிங் கொடுக்கறது, யாரு ராணுவத்துக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா Singapore ட வெளிவிவகார அமைச்சர் சின்னத்தம்பி ராஜரட்னம். இப்பதான் இவற்ற ஆளுமை வந்து தெரியுது. இவர் வந்து Singapore ட வெளிவிவகார அமைச்சர், முதல் வெளிவிவகார அமைச்சர். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு இவரை பற்றி கேட்கறதுக்கு சொல்லுவோம் அடுத்தடுத்ததான். இவர் வந்து பக்கத்துல இருக்கிற நாடுகள்கிட்ட போய் Singapore ஐ பற்றி Singapore உக்கு தேவையான உதவிகளை வந்து கேட்கிறார். அதே மாதிரி Singapore உக்கு தேவையான இந்த இராணுவத்துக்கு தேவையான உதவி, இராணுவத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து செய்யறதுக்காக நிறைய நாடுகள்கிட்ட போய் கேட்கிறார். ஆனா எல்லா நாடுமே வந்து அதுக்குரிய உதவிகளை சேர்த்து முன் வரையில. ஆனா இஸ்ரேல் வந்து முன் வந்தாங்க. இஸ்ரேல் வந்து தங்களுடைய இராணுவத்தை அனுப்பி Singapore இராணுவத்தை வந்து ட்ரைனிங் பண்ணாங்க. Singapore இராணுவத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா இந்த பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி சின்னத்தம்பி ராஜரட்னம், லீ குவான் you உட்பட இந்த பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டியில இருந்து எல்லாருமா சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா Singapore ல வந்து இந்த குவார்டர்ஸ் பில்ட் பண்றாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா Singapore முதலாம் உலக இரண்டாம் உலக போரால பார்த்தோம்னு சொன்னா Singapore சிதைஞ்சு போய் Singapore வந்து நொறுங்கி போயிருந்தது. Singapore ல இருந்த மக்கள் எல்லாம் வீதியோரங்கள்ல குடிசையெல்லாம் இருந்தாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா Singapore அரசாங்கம் என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தேவையான குவார்டர்ஸை வந்து பில்ட் பண்ணாங்க. பெரிய பெரிய கட்டிடங்கள், குடியிருப்பு கட்டிடங்களை வந்து உருவாக்கிறாங்க. ஏன்னு சொன்னா வீதியோரத்துல குடிசையில இருக்கிறதால அவங்க வந்து உள ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டாங்க. அந்த மக்கள்கிட்ட நம்பிக்கை வந்து உடைஞ்சிருந்தது. அதாவது அங்க Singapore ல இருந்த மக்கள்கிட்ட நம்பிக்கை வந்து உடைஞ்சிருந்தது. இதனால பார்த்தோம்னா அவங்க எந்த விதமான ஆக்கப்பூர்வமான எந்த விதமான விஷயங்களையும் வந்து அவங்களால செய்ய முடியாமல் இருந்தது. இதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா இந்த மக்கள்கிட்ட நம்பிக்கையை கட்டுறதுக்காக முதலாவதாக குவார்டர்ஸ் குடியிருப்பு பகுதியில வந்து Singapore அரசாங்கம் வந்து கட்டினாங்க. அந்த குவார்டர்ஸை வந்து குறைஞ்ச விலையில அங்க இருந்த மக்களுக்கு குறைஞ்ச விலையில வந்து கொடுத்தாங்க. குறைஞ்ச விலையில கொடுத்தாங்கிறதுக்காக தரமற்ற குவார்டர்ஸை கட்டினாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, நல்ல குவாலிட்டியான கட்டிடங்களை வந்து அவங்க கட்டினாங்க. கட்டி அந்த மக்களுக்கு குறைஞ்ச விலையில வந்து கொடுத்தாங்க. இதுலயும் பார்த்தோம்னு சொன்னா நிறைய மக்கள் அங்க வறுமையினாலையும் கஷ்டத்தினாலையும் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்ப அந்த மக்களுக்கு எல்லாம் அந்த குவார்டர்ஸ் பண்றதுக்கு அந்த குறைஞ்ச அளவிலான காசு கூட இல்ல. இப்ப அப்படியான மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த குவார்டர்ஸ் வந்து வாடகைக்கு, குறைஞ்ச அளவிலான வாடகைக்கு கொடுத்தாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா அந்த மக்கள் மத்தியில வந்து நம்பிக்கை பிறந்தது. அதாவது வீதியோரத்துல குடிசையில இருந்த மக்கள் எல்லாம் வந்து சொந்த வீடுகள்ல இருந்தாங்க, சொந்த கட்டிடங்களை பாதுகாப்பா இருந்தாங்க. அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய பிள்ளைகள் வந்து பாதுகாப்பா இருந்தாங்க. அவங்க வந்து பாதுகாப்பா உணர்ந்தாங்க முதலாவது விஷயம். இதனால பார்த்தோம்னு சொன்னா அவங்களுக்கு நம்பிக்கை பிறந்தது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா குடிசையில இருந்த மக்களை, வீதியோரத்துல குடிசையில இருந்த மக்களை வந்து கட்டிடத்துல குடியிருப்புகளுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த மக்களுடைய வருமானத்துல இருபது வீதமான பங்கை வந்து அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா கட்டாயம் சேமிக்கணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. சென்ட்ரல் ப்ரொவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கினாங்க Singapore ல. அந்த ஃபண்டில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு நபர் வந்து தன்னுடைய வருமானத்துல இருபது வீதமான காசை வந்து அந்த ப்ரொவிடென்ட் ஃபண்ட், அந்த சென்ட்ரல் ப்ரொவிடென்ட் ஃபண்ட்ன்ற அந்த விஷயத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்குரிய வட்டியை வந்து இந்த அரசாங்கம் வந்து கொடுத்தாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா அங்க அந்த மக்கள் தங்களுடைய வருமானத்துல இருந்து இருபது வீதமான பங்கை வந்து அங்க சேமிச்சதால அதுல வர்ற காசுல அவங்க அந்த வாடகை வீட்டுல இருந்தவர்கள் கூட எதிர்காலத்துல பார்த்தோம்னு சொன்னா சொந்தமான குடியிருப்பு வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த காசை வச்சுக்கொண்டு அவங்களுக்கு அவங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி வசதிகளையும் வந்து அவங்க செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா வீதியோரத்துல குடிசையில இருந்த மக்களை வந்து குடியிருப்பு கொண்டு வந்துட்டாங்க. குடியிருப்புல இருந்த மக்களை வந்து சொந்தமாக அந்த குடியிருப்பை வாங்க வச்சுட்டாங்க. அவங்களுக்கு தேவையான காசினை வந்து சேமிக்கிற மாதிரி ஒரு திட்டத்தையும் வந்து உருவாக்கி கொடுத்துட்டாங்க. ரைட், இப்ப நாட்டுக்கு அந்த நாட்டு மக்கள் வந்து இப்ப சேஃப். இப்ப நாடு நாட்டின் வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, அரசாங்கத்துக்குரிய வருமானம் எங்க இருந்து வரப்போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அங்கதான் சின்னத்தம்பி ராஜரட்னம் என்ன செய்யறேன்னு சொன்னா வெளிநாட்டு விவகார அமைச்சராக இருந்து கொண்டு மற்ற மற்ற நாடுகள், மற்ற மற்ற தொழிலாளர்கள், மற்ற மற்ற தொழில் முயற்சியாளர்கள், நிறுவனங்களோட எல்லாம் கதைச்சு Singapore ல அவங்க வந்து ஃபேக்டரிஸ் ஓபன் பண்றதுக்குரிய வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது அந்த நிலங்களை, Singapore நிலத்தை வந்து குறைவான வாடகைக்கு, குறைவான குத்தகைக்கு வந்து கொடுக்குறாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா Singapore ஐ நாங்க ஏற்கனவே பார்த்தோம்னு சொன்னா உலக வர்த்தகத்துல ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் டைம்லயே வந்து Singapore வந்து வர்த்தகத்துல ஒரு முக்கியமான இடமாக மாறிச்சு அங்க இருந்த துறைமுகத்தால. இப்ப பார்த்தோம்னு சொன்னா எல்லா தொழில் முயற்சியாளர்களும், எல்லா பிசினஸ் செய்யறவங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் வச்சிருக்கிறவங்க எல்லாம் குறைவான வாடகைக்கு அங்க Singapore ல நிலம் கிடைக்கிறதால தங்களுடைய தொழிற்சாலைகளை, ஃபேக்டரிஸை வந்து Singapore க்கு கொண்டு வந்தாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா Singapore ல அதிக அளவிலான வேலை வாய்ப்புகள் உருவாயிட்டுது. இதனால Singapore ல இந்த மக்களுடைய வருமானம் வந்து அதிக அளவா அதிகரிச்சது. Singapore அரசாங்கத்துக்கும் பெரிய அளவிலான வருவாய் வந்து கிடைச்சது. இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா என்ன செஞ்சாங்கன்னா, ரைட், இப்ப Singapore அரசாங்கத்துக்கு தேவையான விஷயம் வந்து கிடைச்சிட்டு, Singapore மக்களுக்கு தேவையான விஷயம் வந்து கிடைச்சிட்டு, இனி எதிர்கால சந்ததிக்கு என்ன வேணும், Singapore ஓட அடுத்த தலைமுறைக்கு என்ன வேணும்னு சொல்லி பார்த்தாங்கன்னு சொன்னா கல்வி வேணும். அதாவது சிறந்த கல்வியும் எதிர்கால திட்டங்களுக்குரிய காசும் வந்து வேணும். இதனால என்ன செஞ்சாங்கன்னா அந்த நிறுவனங்கள்ல இருந்து Singapore அரசாங்கத்துக்கு கிடைச்ச பாரிய அளவிலான வருவாயை வச்சுக்கொண்டு மக்களின் எதிர்கால திட்டத்துக்காக அந்த காசுகளை வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த அடுத்த தலைமுறை சிறுவர்கள் மக்களுக்காக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பெரிய அளவிலான கல்வி திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னு சொன்னா சிறந்த கல்வி பெற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொன்னா ஒரு ஊழலற்ற சமுதாயத்தை நாங்க உருவாக்க முடியும், ஊழலற்ற அரசியல்வாதிகளை உருவாக்க முடியும். ஊழலற்ற அரசியல்வாதிகளை உருவாக்கணும்னு சொன்னா ஊழலற்ற அரசாங்கத்தை உருவாக்க முடியும். ஊழலற்ற அரசாங்கம் வந்து அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பெரிய அளவிலாக பங்காற்றுவார்கள் சொல்லி அவங்க நம்பினாங்க. அதுதான் உண்மையும். அதனால பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான ஒரு சிறந்த கல்வி திட்டங்களை வந்து Singapore ல அறிமுகப்படுத்தினாங்க. இப்ப நாங்க உள்ள நம்ம பார்த்தது Singapore ஐ பற்றிய விஷயம். அதாவது லீ குவான் you தலைமையிலாக இந்த பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டியால Singapore ஐ வந்து என்னென்னு இந்த வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்தாங்கன்ற விஷயம். அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா என்ன பார்க்க போறோம்னா இந்த சின்னத்தம்பி ராஜரட்னம், சின்னத்தம்பி ராஜரட்னம் Singapore க்கு ஆற்றிய பங்களிப்புகள் என்ன? சின்னத்தம்பி ராஜரட்னம் யாழ்ப்பாணத்துல இருந்த ஒரு தமிழன், யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு தமிழன் Singapore க்கு போய் Singapore ல ஒரு அரசியல்வாதியாக மாறி Singapore க்கு ஆற்றிய பங்களிப்புகள் என்னன்னு சொல்லிட்டு அடுத்ததா நாங்க பார்க்க போறோம். பிப்ரவரி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல பிறந்த சின்னத்தம்பி ராஜரட்னம் குடும்பத்தோட Singapore க்கு போறாங்க. அதாவது முதலாவதாக மலேசியாவுக்கு இடம்பெயர்ந்து போறாங்க. அதுக்கப்புறம் மலேசியால இருந்து Singapore க்கு போறாங்க. Singapore க்கு போன சின்னத்தம்பி ராஜரட்னம் அவர்கள் Singapore ல இருந்த சென்ட் போல்ஸ் இங்கிலீஷ் ஸ்கூல்லையும் விக்டோரியா இன்ஸ்டிடியூட்லயும் வந்து தன்னுடைய கல்வியை வந்து ஆரம்ப கல்வியை வந்து மேற்கொள்றார். இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கால பகுதியில London ல இருக்கிற ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல போய் தன்னுடைய உயர்கல்வியை வந்து படிக்கிறார். ஆனா ரெண்டாம் உலக போர் காலத்துல பார்த்தோம்னு சொன்னா அங்க இருந்து கொண்டு அவர் வந்து தன்னுடைய உயர்கல்வியை படிக்க முடியாம திரும்ப Singapore க்கே வாரு. Singapore க்கு வந்த சின்னத்தம்பி ராஜரட்னம் அவர்கள் Singapore ல ஒரு ஜேர்னலிஸ்டாக, ஒரு ஊடகவியலாளராக தன்னுடைய பணியினை வந்து மேற்கொள்றார். அந்த நேரம் தான் அவர் வந்து லீ குவான்ஜுவோட இணைஞ்சு பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டியை வந்து Singapore ல உருவாக்குறார். இதற்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா லீ குவான்ஜு பிரதமராக வந்த பிறகு Singapore இன் முதலாவது வெளி வெளிநாட்டு விவகார அமைச்சராக சின்னத்தம்பி ராஜரட்னம் அவர்கள் பதவியேற்கிறார். சின்னத்தம்பி ராஜரட்னம் அவர்கள் Singapore இன் முதலாவது வெளிவிவகார அமைச்சராக பதவியேற்ற பிறகுதான் Singapore இன் பொற்காலமே பிறந்ததுன்னு சொல்லி சொல்லலாம். Singapore இன் வெளிவிவகார அமைச்சராக மட்டும் அவர் பணியாற்றவில்லை, Singapore இன் தேசிய கல்வி அமைச்சராகவும் Singapore இன் மூத்த அமைச்சராகவும் வந்து பணியாற்றி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு Singapore சுதந்திரம் அடைஞ்ச பிறகு Singapore இன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிறார். Singapore இன் முதலாவது கலாச்சார அமைச்சராகவும் சின்னத்தம்பி ராஜரட்னம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தெரிவாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் Singapore இன் கலாச்சார அமைச்சராக பணியாற்றி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரைக்கும் Singapore இன் வெளிவிவகார அமைச்சராக பணியாற்றி Singapore இன் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி இருக்கின்றார். Singapore இன் வளர்ச்சிக்கு லீ குவான்ஜுவோட இணைஞ்சு பெரும் பங்காற்றிய யாழ்ப்பாண தமிழனாகிய சின்னத்தம்பி ராஜரட்னத்துக்கு Singapore அரசால பெரிய பெரிய மரியாதைகளும் பெரிய பெரிய நினைவு சின்னங்களும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. Singapore அரசு அவரை கௌரவிக்கும் விதமாக பார்த்தோம்னு சொன்னா சில நினைவகங்களை வந்து அமைச்சிருக்கிறாங்க. S Rajaratnam school of international studies சொல்லி ஒரு யூனிவர்சிட்டி உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Singapore ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு முன்னால பார்த்தோம்னு சொன்னா சின்னத்தம்பி ராஜரட்னத்துக்கு ஒரு சிலையை வந்து Singapore அரசாங்கம் வச்சிருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்துல பிறந்து Singapore க்கு இடம்பெயர்ந்து போன ஒரு யாழ்ப்பாண தமிழன் Singapore ல ஒரு அரசியல்வாதியாக மாறி Singapore இன் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி Singapore ல இன்றைக்கும் பார்த்தோம்னு சொன்னா அவருக்காக சிலையை வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த அரசியல்வாதியாகவும் சிறந்த நல்ல மனிதராகவும் வந்து சின்னத்தம்பி ராஜரட்னம் அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற Tamil அரசியல்வாதிகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு குளறுபடிகள், எவ்வளவு சிக்கல்கள். சின்னத்தம்பி ராஜரட்னம் போல ஒரு சிறந்த மனிதர், சிறந்த ஆளுமை இருக்கிற அரசியல்வாதிகள் எப்ப எங்களுடைய மண்ணிலிருந்து வருவாங்களோ அன்றைக்கு தான் எங்களுடைய மண்ணுக்கும் எங்களுடைய மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் ரீதியான தீர்வுகள் வந்து கிடைக்கும்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.